எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட், நல்ல ஒரு அப்டேட். நன்றி TNPSC. Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையம் செய்தி வெளியீடு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தேர்வு கால அட்டவணை இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. தற்பொழுது தேர்வர்களின் நலன் கருதியும் தேர்வின் முறைகளை விரைந்து செயல்படுத்தவும். இதை படிக்கும் போதே, அதை கேட்கும் போதே மனசுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. தொழில்நுட்ப பதவிகளுக்காக நடத்தப்படும் பல்வேறு தேர்வுகளை ஒருங்கிணைத்தும் ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு ரெண்டில் அடங்கிய, சூப்பருங்க, ரியலி சூப்பர் அப்டேட்டு. தேர்வு தேர்வு ரெண்டில் அடங்கிய பதவிகளுக்கான தேர்வு திட்டத்தை மாற்றி அமைத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தேர்வு கால அட்டவணை திருத்தியமைக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு திருத்தியமைக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தேர்வு கால அட்டவணை தேர்வாணைய இணையதளத்தில் W W W dot T N P S C dot G O V dot in வெளியிடப்பட்டுள்ளது. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டு. அது படிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி, என்னையே அறியாமலே ஒரு மகிழ்ச்சி எனக்குள்ளே வருது. I'm so happy அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே போல தான் ஒரு ஆசை, சரிங்களா. இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் நம்ம எல்லாரும் படிச்சுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் எழுத போகிறோம். இப்போ குரூப் ஃபோர் எழுதிட்டோம்னா டக்கு நமக்கு உடனே ரிசல்ட், ஓகே பாஸ் ஆகிட்டோம்ப்பா, ரைட் வேலைக்கு போயிடலாம்ப்பா, பாஸ் ஆகலப்பா, ரைட் ஓகே, திரும்பி அடுத்து அடுத்த எக்ஸாமினேஷன், ஓகே அடுத்த ரிசல்ட். அதாவது நம்ம ரொம்ப வெயிட் பண்ணுற மாதிரி இல்லாமல் இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க, ஜூன் மாதம் கண்டக்ட் பண்ணுறாங்க, ஒரே மாதம் ரிசல்ட், ஒரே மாதத்துக்குள்ள ரிசல்ட், சரிங்களா. ரைட் ஓகே, அடுத்து நம்ம என்னன்னு சொல்லி பார்த்துக்கலாங்க, வெயிட் பண்ணுற மாதிரி வேண்டாம். இப்போ குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எழுதுறோம், டக்குனு ஒரே மாதம் ரிசல்ட், ரைட் ஓகே. அடுத்து என்ன group group prelims clear அப்பா, ரைட் அடுத்து குரூப் மெயின்ஸ் பா, அடுத்து இன்டர்வியூ ரைட் குரூப் போஸ்டிங் வாங்கிட்டோம்ப்பா. அப்போ என்னன்னா அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம், வெயிட் பண்ண வேண்டியதில்லை அப்படிங்கிற தனிப்பட்ட முறையில் ஒரு ஆசை, சரிங்களா. ஸோ இனி அப்படி தான் இருக்கும் போல அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இது வந்து ரியலி ரியலி TNPSC படிக்கிற அனைத்து மதிப்பிற்குரிய மாணவர் மற்றும் தேர்வர்களுக்கு ஒரு நல்ல அப்டேட்டாக தான் நம்ம பார்க்குறோம், ரைட்டுங்களா. அவங்க அந்த மென்ஷன் பண்ணியிருக்கிற அந்த வேர்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. தற்பொழுது தேர்வர்களின் நலன் கருதியும் தேர்வின் முறைகளை விரைந்து செயல்படுத்தவும். இந்த வார்த்தை ரியலி it it attracts, ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் இந்த வார்த்தை என்ன. தொழில்நுட்ப பதவிகளுக்காக நடத்தப்படும் பல்வேறு தேர்வுகளை ஒருங்கிணைத்தும் ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு ரெண்டில் அடங்கிய பதவிகளுக்கான தேர்வு திட்டத்தை மாற்றியமைத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தேர்வு கால அட்டவணை திருத்தமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனுவல் பிளானர் பற்றி நான் இன்னைக்கு நாளைக்கு வீடியோ கொடுக்குறேன், ஓகேங்களா. கொஞ்சம் அனலைஸ் பண்ணி வீடியோ கொடுக்குறேன். ஓகே சார், தேங்க்யூங்க, thank you so much.